அபிராமி அந்தாதி பாடல் இருபத்தி எட்டு. இதன் நூல் பலன் வந்து இகபர சுகங்களை பெறுவதற்கு சொல்ல வேண்டிய பாடல். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமளப் பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. இதற்கு பொருள் என்னன்னாக்க, சொல்லையும் அதன் பொருளையும் போல துணைவராகிய எம்பிரான் சிவபெருமானுடன் இடை பிரியாது இணைந்து நிற்கும் கொடி போன்ற அபிராமி தாயே, அன்றலர்ந்த மலர் போன்ற நின் பாதத்தை ராப்பகலாக சிந்தித்து தொழுபவர்க்குத்தான் இவ்வுலகில் அழியாத அரசபோகம் கிடைக்கும். மேலே நன்னெறியிற் செலுத்தும் தவம் கைகூடும். பின்னர் இறுதியில் சிவலோகமும் சித்திக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள்.